ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி திங்கக்கிழமைங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு சிம்பிளாக தக்காளி சாதமும் மாம்பழமும் கட் பண்ணி கொடுத்துட்டேங்க. இங்கே வந்து மழை கொஞ்சம் கிளைமேட்டு மழை லைட்டாக தூரிட்டே இருக்குதுங்க. அதனால் தயிர் பச்சடிலாம் போடல. கொஞ்சம் வெஜிடபிள் கட் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தாலும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் லேட்டு, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கனால சரி தக்காளி சாதமே செஞ்சுக்கலான்ட்டு செஞ்சு கொடுத்துட்டேங்க. பாப்பா ரெண்டு பேருமே ஸ்கூலில் விட்டுட்டுங்க அவங்க சந்தைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நான் அதுக்குள்ளே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுவேங்க. துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறதெல்லாம், வீட்டு இருக்க எல்லா வேலையும் வீட்டு வேலையும் எட்டரை மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா இந்த மாதிரி தாள் சுற்ற ஆரம்பிச்சிட்டு பாருங்க. நேற்றே சுற்றி முடிச்சு, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வெறும் வச்சாலும் எப்பொழுதுமே கையில் சுற்றி வச்சுருவேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமெலாம் கொஞ்சம் ஈவினிங் வந்து குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஆடி பதினெட்டுங்கனால கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் தாள் சுற்ற லைட்டாக சீக்கிரமாக வந்துட்டேங்க, எட்டரை மணிக்கெலாம். பாருங்கள், இந்த தறி தான் நான் பார்த்துக்கிறேங்க. வீட்டு வேலையும் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் இதை பார்த்துக்கிறேன். அவங்க வந்து நானே இந்த வீட்டு வேலை தறியெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளும் வீட்டில் இருந்துட்டு சும்மா எப்படிங்க இருக்கிறது? பிள்ளைங்களாம் ஒம்பது மணிக்கு போயிடுவாங்க, ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. அது வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம். நான் அதனால் எனக்கு நீங்கள் போட்டு தாங்க, நான் ஓட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு மாதம் இதில் ஒரு எனக்கு ஒரு இன்கமிங் வருது இல்லை, நம்மளும் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானதை ரன் பண்ணிக்கலாம், நம்மளும் கொஞ்சம் இன்கமிங் அந்த மாதிரி இருக்குங்க. அப்படி சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. காயெல்லாம் அந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் கூட தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. நான் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கேன். கவரில் போடும்போது ஃப்ரிட்ஜில் வைக்கலாமே நல்லாவே கல் மாதிரி இருக்குங்க. ரெண்டு மூணு வாரத்துக்கு இருந்தாலுமே உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். வாழைக்காவையும் தூக்கி கவர்லேயே போட்டு வச்சுட்டேங்க. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கோடய வாழைக்காவையும் போட்டு வச்சுட்டேன் நான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கவர் வேணுங்க. அதனால் நான் ரெண்டு ரெண்டு காயாக போட்டு நான் ஆட் பண்ணிக்குவேன். மேலக்காய் வந்து போன காரம் வாங்கிட்டு வந்ததுங்க. அதோட கொஞ்சம் ரெண்டு காய் ஒரு காய் போட்டு கவரை தனியாக வச்சுக்குவேன். பாவக்காவும் கத்திரிக்காவும் தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். இது பூண்டு வந்து ஒரு கிலோ இரநூத்தி அறுபது ரூபாய்ங்களாம். எனக்கு ஒரு ரெண்டு ஒன்றரை மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு வருங்க. பூண்டு குழம்பு இந்த மாதிரி மீன் குழம்புலாம் வைக்கும்போது பூண்டு கொஞ்சம் நிறைய போடுவேன். அப்படிங்கிறப்ப நமக்கு ஒன்றரை மாதத்துக்கு வருங்க. கொஞ்சம் பெரிய பூண்டெல்லாம் வந்து கூடையில் வந்து அடியில் போட்டு வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு பெரிய பூண்டு அடியில் போட்டுக்குவேன், மேலே வந்து சின்ன பூண்டு போட்டு வச்சுக்குவேன். அதுக்கு மேலே கொஞ்சம் சின்ன பூண்டு இருக்கலாம் போட்டு வச்சுக்குவேன். கொஞ்சம் இந்த அப்படியே கருவேப்பிலையை வந்து தனியாக கழுவிங்க. ஒரு தண்ணி வடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் இருந்தாலும் கெடாதுங்க. இது பக்கத்து வீட்டுக்காரங்க தாங்க சொன்னாங்க. இந்த ரெண்டு வாரமாக நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இஞ்சி பச்சை மிளகாவும் போன வாரம் வாங்கிட்டு வந்தே இருந்ததுங்க. மீதை வந்து பச்சை மிளகா வந்து பழுத்த பழ பழத்தை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். புளி வந்து ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதுவே எனக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு வருங்க. மற்றபடி மல்லிகை ஜாமான்லாம் ஒட்டுக்காவே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி வச்சுக்குவோம். மல்லி மல்லித்தூள் மிளகாய்த்தூள்லாம் தனியாகவே நம்ம அரைச்சி வச்சுக்குவோங்க. புளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புளிக்குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சதுனால புளி அதிகமாக சேர்க்காம இது எனக்கு தாராளமாக ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு வருங்க. கொட்டை இல்லாத புளி தாங்க. வண்டிக்காரங்கள்ட்ட மழைக்கா மலை புளி நல்லா இருக்குங்க. அப்படியே எடுத்து டப்பாவில் வச்சாச்சுங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.